சபாநாயகரின் பதவி விலகல் தொடர்பில் புதிய சிறகுகள் அமைப்பின் உறுப்பினர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
நாங்கள் நாட்டு மக்களுக்கு செல்றோம். இதுக்கு நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், நாங்கள் சென்னமா இந்த நாட்டு மக்கள் இன்றைக்கு அரசியல்வாதிகள், இன்றைக்கு ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகராக இருக்கட்டும், யார் என்றாலும் மக்கள் கேள்வி கேட்குற நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. நாங்கள் எதிர்பார்த்த சமுதாயம் இதுதான். மிஸ்டேக் நடக்கக்கூடும். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் சேர்ந்து தான் ஒரு அரசாங்கம் உருவாகுது. அதில் என்ன ஒரு மிஸ்டேக் நடந்தாலும் இன்றைக்கு ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அதை சரிப்படுத்தி அதுக்கு தேவையான ஆட்களை நியமித்து முன்னுக்கு கொண்டு போவார் என்ற நம்பிக்கை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் கொடுத்திருக்கிறார்.
களுத்துறை ஐக்கிய சந்தை மற்றும் தொழில் உரிமையாளர்கள் சங்கத்தை ஸ்தாபிக்கும் நிகழ்வு சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் நடைபெற்றது. களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
අපි කැබිනට්
මණ්ඩලයේ අමාත්‍යවරු මේ සමස්ත ජනවරමේ බර ගැඹුර පුළුල්කම පිළිබඳව අවබෝධයකින් සහ ඊට ලබා දිය හැකි උපරිම වගවීම ලබා දෙමින් තමයි කටයුතු කරන්නේ.
அமைச்சரவையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து அமைச்சர்களும் மக்கள் அரசாங்கத்துக்கு வழங்கிய ஆணையின் தன்மையை புரிந்தே செயற்படுகின்றோம். அதேபோன்று அந்த ஆணையின் ஆழத்தையும் நாம் அறிவோம். நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்காகவே எமக்கு ஆணை வழங்கப்பட்டுள்ளது.
මේ ජනවරම තිබෙන්නේ මේ රට ඉදිරියට අරගෙන යාම සඳහා.
வேறு அரசியல் கலாசாரம் ஒன்றை உருவாக்குவதற்காக மக்கள் எமக்கு ஆணை வழங்கவில்லை.
වෙනස් දේශපාලන සංස්කෘතියක් ස්ථාපිත කිරීම සඳහා. ඒ නිසා තමයි සභානායකවරයා තමන්ගේ ඉල්ලා අස්වීම බාර දුන්නේ.
அதன் காரணமாகவே சபாநாயகரும் பதவி விலகியுள்ளார். இன்னும் சில நாட்களில் அவர் தனது கல்வி தகமையை நிரூபிப்பார்.
ඒ බාර දුන්න කියන කියන්නේ ඔහු කාලයක් ගන්නවා යම් දින කිහිපයක් ඇතුළත ඔහු තමන්ගේ සුදුසුකම් පෙන්නුම් කරන්න.
உடனடியாக கல்வி தகமையை நிரூபிக்க முடியாமையினாலேயே ஒழுக்கத்துடன் அவர் பதவி விலகியுள்ளார்.
හැබැයි මේ මොහොතේ ඔහුට ඒක පෙන්නුම් කරන්න බැරි නිසා ඔහු සදාචාරාත්මකව තමන්ගේ ඉල්ලා අස්වීම කරනවා.
இதனை விடவும் மிகப்பெரிய விடயங்கள் எமது நாட்டில் நடைபெற்றுள்ளன.
මීට වඩා ගොඩාක් දේවල් මෙරට සිද්ධ වෙලා තියෙනවා.
இன்னும் இதனை போன்ற பொறுப்பான விடயமும் இதற்கு முன்னர் நடைபெறவில்லை.
හැබැයි එහෙම මෙහෙම දේශපාලන වගකීමක් වගවීමක් මීට කලින් පෙන්නුම් කරේ නෑ.
எனவே மக்கள் ஆணை என்றால் என்ன என்பதை அறிந்தே நாம் செயற்படுகின்றோம்.
ඒ නිසා අපි ජනවරම කියන්නේ මොකක්ද කියන එක.
හරියට තේරුම් අරගෙන අපි කටයුතු කරනවා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவும் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
මේ ආර්ථික රටාවෙන් මිදෙන්න ඕන. මේ බංකොලොත් භාවයෙන් මිදෙන්න ඕන.
பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுபட வேண்டும்.
මේ I M F I M F රකුසගෙන් මිදෙන්න.
வங்குரோத்து நிலையிலிருந்து மீள வேண்டும்.
මේකට මේ පවතින රජය වග කියන්න අවශ්‍යයි.
சர்வதேச கடன் நெருக்கடியிலிருந்து மீள வேண்டும். இதற்கு முன்னர் இருந்த எந்த ஒரு அரசாங்கமும் பொறுப்புடன் செயற்படவில்லை.
මෙතෙක් කල් සියලුම පක්ෂ මේ රට පාලනය කරපු සියලුම පක්ෂ මේකට වග කියන්න.
இதற்கு முன்னர் நாட்டை நிர்வகித்த அனைத்து கட்சிகளும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும்.
මේ සඳහා විශාල ණය මුදල් අරගෙන ආයෝජනය කරේ නෑ.
எவ்வித முதலீடுகளையும் அவர்கள் மேற்கொள்ளவில்லை.
ඒගොල්ලෝ ණය ගත්තා. ඒගොල්ලන්ගේ ප්‍රතිරූපය කොට නගා ගන්න නොයෙකුත් ක්‍රියාකෘති කරා.
பாரிய கடனை பெற்று நாட்டில் திட்டங்களை ஆரம்பித்தனர். இதனூடாக அவர்களது சுய லாபங்களை நிறைவேற்றிக் கொண்டனர்.
නොයෙකුත් තැන්වල තමන්ගේ ලාභ ගහගත්තා. අඩු වැඩි වශයෙන් සියලුම දේශපාලකයෝ කරේ වගකීමෙන් කියනවා.
எனவே அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பிருக்கின்றது.
ඒ නිසා මම ඒවට විරුද්ධයි.